Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. எனது பெயர் மாலதி. அஹ் என்னுடைய வாழ்க்கையிலே பல துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், கட்டுக்கள், அஹ் வேதனைகள் ஊடாக நான் பற்ற பாடுகளோ அஹ் இயேசுவின் பாடுகள் மாதிரி தான் நான் பட்டு கொண்டிருந்தேன். அதனாலே மீள முடியாமல் இருந்த நேரத்திலே ரோசா கார்மெலி அஹ் தியான மையத்திலிருந்து அஹ் லூர்து சகோதரி சந்தித்தேன். அவர் சந்திக்கின்ற வேளையில் என்னுடைய துன்பங்களை கேட்டு அதற்கு அன்பான ஆலோசனை தந்து வழிபாட்டில் பங்கு பெறுமாறு என்னை கேட்டுக்கொண்டார். அதன்படி நான் வழிபாட்டில் பங்கு பற்றிய போது நான் முழு விடுதலை அடைந்ததை நான் உணர்ந்து கொண்டேன். வழிபாடு முடிந்த பிற்பாடு நான் வீட்டுக்கு சென்ற வேளையிலே என்னுடைய சகோதரி கனடாவில் இருக்கின்றார். என்னுடைய மகள் ஒரு வருடத்துக்கு முதல் வெளிநாடு செல்வதற்காக ஆறாயிரம் டாலர் நான் அவ கேட்டிருந்தேன். அவ உடனடியாக எனக்கு தந்தார். நான் இந்த வழிபாட்டில் இருந்த நேரத்தில் என்னமோ தெரியவில்லை, அவ எனக்கு சொன்னா, அந்த காசு எனக்கு தர வேண்டாம் என்று, நான் உனக்கு அன்பாக தாரேன் என்று சொல்லி எனக்கு விடுதலை தந்த ஜேசப்பாவுக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
எனது பெயர் டெனிசியா. எனது சாட்சியத்தை நான் கூறுகின்றேன். இரண்டு வருட காலமாக தீய ஆவி பிடித்திருந்த வேளையில் நான் பல பிரச்சனைகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் கார்மேல் தியான இல்லத்தைச் சேர்ந்த லூர்து சிஸ்டரின் செப வழிபாட்டின் மூலம் நான் விடுதலையாகியுள்ளேன். ஆண்டவர் இயேசுவிற்கு நான் நன்றி சொல்கின்றேன். மரியே வாழ்க.
எனது பெயர் வெலண்டீனா. நான் பல பிரச்சனைகள் துன்பங்களில் இருந்த வேளையில் ரோசா கார்மேல் தியான இல்ல சகோதரி லூட் சிஸ்டரை சந்தித்தேன். சந்தித்த வேளை அவ எனக்காக எனக்கான ஆலோசனைகளையும் சொல்லி தொடர்ந்து எனக்காக ப்ரே பண்ணினார். அதில் இருந்து நான் என்ற பிரச்சனைகள் துன்பங்களில் இருந்து முற்று முழுதாக விடுதலை பெற்றுள்ளேன். அதற்காக நான் இயேசு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். மரியே.
இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆம், இருபத்தஞ்சு வருஷ காலமாக தீய சக்தினால் போராட்டத்தில் இருந்தேன். இருந்து சரியான துன்பப்பட்டேன், வேதனைப்பட்டேன் வேதனைப்பட்டேன். நான் பட்ட வேதனைக்கு அளவே இல்லை, அளவே இல்லை. நான் எவ்வளவோ துன்பப்பட்டேன். வேறு இடங்களெல்லாம் வாழ்ந்து வந்து எவ்வளவோ துன்பங்கள் வேதனை எல்லாம் பட்டேன். அப்போது ரோசா கார்மேலி தியான இல்லத்திலிருந்து வந்த சிஸ்டர் லூத்தை சந்தி சிஸ்டர் லூத்தை சந்தித்தேன். சிஸ்டரை சந்தித்து சிஸ்டரிடம் என்னோட பிரச்சனைகளை சொன்னேன். சொல்லும்போது அப்போது சிஸ்டர் சொன்னா, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். அந்த ஜெபத்தின் மூலம் நான் எவ்வளவோ விடுதலை அடைந்தேன். விடுதலைக்கு அளவே இல்லை. நான் விடுதலை அடைந்து இப்போது என் வாழ்க்கையில் எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கின்றேன். இயேசுவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மரியே.